ஹாய்.
ஹாய். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா,
இன்னைக்கு திங்கக்கிழமை.
இன்னைக்கு திங்கக்கிழமை, பாப்பாவுக்கு காலேஜ் லீவு. டைட்டாக இருக்குது சாப்பாடு.
ம்.
ஓகேவாடாமா?
ம்.
இன்னைக்கு வீட்டில் சாப்பாடு.
எனக்கும் ஸ்ரீநிதிக்கும் விட்டுருங்க.
சாப்பாடு பச்சை பயிறு.
சூப்பர். ம்.
அது போக ரசம், தக்காளி ரசம். தக்காளி ரசமா பூண்டு ரசமாம்மா?
பூண்டு நான் தான் பெருசாக தட்டி போட்டேன்.
ரசம்.
ம்.
அது போக கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல்.
ம்.
காக்கா குருவிங்களுக்கு சாப்பாடு எடுத்து வச்சாச்சு.
ம்.
எனக்கு சாப்பாடு பேக் பண்ணியாச்சு.
ம்.
ரெண்டு வாட்டர் can தண்ணி.
ம்.
நான் ரெடி ஆகிட்டு நான் கிளம்புறோம். பாப்பா வந்து இன்னும் தூங்கிட்டு இருக்க. அப்படி மணி 8:30 போச்சு.
டைம் 8:30 ஆயிடுச்சு.
பாய்.
Okay, bye. காலையிலேயே மிச்சர் வச்சுட்டேன். சாப்பிட்ருக்காங்க எல்லாரும்.